வணக்கம் மக்களே, நான் தான் உங்க maduraikaran vijay. இன்னைக்கு என்ன வண்டியை பற்றி பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், Pulsar NS 125 இந்த வண்டியோட ஓனர்ஷிப் ரிவ்யூ தான் பார்க்க வந்திருக்கோம். நம்ம ப்ரோ தான், அவர் பேர் அவரே சொல்லி இன்ட்ரடியூஸ் ஆக்கிடுவார்.
ஹாய் ப்ரோ, என் பேர் நிகாஸ்.
இந்த வண்டி எப்போ எடுத்தீங்க ப்ரோ?
மே மாதம் எடுத்தோம். எடுத்து ஒரு 5 மாதம் ஆகுது.
மே மாதம். ரைட்டு. இந்த வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி சரி ஒரு வண்டி நம்ம இப்போ எடுக்க போறோம்னாலே, நான் எடுக்க போறேன்னா ஒரு 2-3 கம்பெனி போய் பார்த்தேன். ஹோண்டால சிபி போய் பார்த்தேன், அப்படி பார்த்தேன். நீங்கள் ஏதாச்சும் அப்படி எதுவும் பார்த்தீங்களா?
இல்லை, பல்சர் மேலே ஒரு விருப்பன்றனால டேரெக்டாக பல்சர் எடுத்தேன்.
ஓ, வேற எந்த வண்டியுமே பார்க்கல.
பார்க்கல.
ஆன் ரோட் ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ வந்துச்சு?
ஆன் ரோட் ப்ரைஸ் வந்து 132 வந்துச்சு.
132.
ஆமாம்,
பரவாயில்ல. அது அளவுக்கு ஒர்த்தா இருக்கா?
ஓகே, கொடுத்த காசுக்கு ஒர்த்து தான். நம்ம வந்து வண்டியோட லுக்குக்காண்டியும் பர்ஃபார்மன்ஸ்க்காண்டி மட்டும்தான் மெயினாக எடுத்தது.
ம், சரி சரி
மற்றபடி ஒரு சில குறைகள்ன்றது இருக்க தான் செய்யுது.
சரிதான், இருக்கு குறைகள்.
இருக்கு இருக்கு இருக்கு.
சரி, அது அப்புறம் கேட்போம். ஃபர்ஸ்ட் நிறைகளை பத்தி சொல்லிக்கிடுவோம். ஃபேமிலி உட்கார முடியுதா?
இல்லை, லேடிஸ் உட்கார முடியாது. லேடிஸ் உட்கார முடியாது.
கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
ஆமாம்
பொதுவாகவே இந்த சீட்டு, அதாவது டபுள் சீட்டுன்னு சொல்லுவோம்ல, அப்படி வந்துச்சுனாலே கொஞ்சம் லேடிஸ் உட்காரது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. எப்படி ப்ரோ இப்போ பிரேக்கிங் சிஸ்டம்ல எப்படி இருக்கு? ஏன்னா அந்த வண்டியில் நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன், பிரேக் சரியா பிடிக்க மாட்டேங்குது அப்படிலாம் சொல்றாங்க. எப்படி இருக்கு?
ஆமாம், நம்ம ரொம்ப ஸ்பீடில் போய் பேக் பிரேக் வந்து அப்ளை பண்ணும்போது சடனாக நிற்கிறது இல்லை, கொஞ்சம் தள்ளி போய் தான் நிற்கிது.
ம் ம் சரி.
இதில் ஃப்ரண்ட் பிரேக்கும் சேர்ந்து அப்ளை ஆகிறதுனால நம்ம கொஞ்சம் அந்த இது இல்லாமல் ஃபியர் இல்லாமல் இருக்கும்.
ஓ, காம்பைண்ட் பேக்கிங் சிஸ்டம்னு சொல்லி பிரேக்கிங் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. நம்ம ஏபிஎஸ் மாதிரி இது சிபிஎஸ் இந்த வண்டி மாடல்ல வந்து. இப்போ வந்து ப்ரோ நைட்டு ட்ராவல் பண்றோம்ல, அப்போ வந்து உங்க ஹெட்லைட் எப்படி, விஷபிலிட்டி எப்படி இருக்கு?
இல்லை, இதை பொறுத்த வரைக்கும் அது ஒரு குறைனே சொல்லலாம்.
ம்.
வெளிச்சம்ன்றது அவ்வளோவா இல்லை. நம்ம நைட்டில் ஓட்டும்போது கூட அந்த வெளிச்சம் தெரிய மாட்டேங்குது.
ஓ, ரொம்ப ட்ராப் ஆயிருக்கு, வெளிச்சம்ன்றது ரொம்ப கம்மியாக தான் இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக பள்ளம் இருக்கிறது கூட வந்து அவ்வளோ கிளியராலாம் தெரிய மாட்டேங்குது.
ஓ, அப்படி அப்படின்னா ஒரு ஃபாக் லைட் ரெண்டு பக்கம் போட்டீங்கன்னா கொஞ்சம் கிளியரா இருக்கும்.
அந்த மாதிரி அப்படின்றது போட்டாலும் நமக்கு ப்ராப்ளம் தானே.
ப்ராப்ளம் தான். ஆமா, போலீஸ் பார்த்தோம்னா ஃபாக் லைட் இருந்தால் அதை பிடிங்கி உடச்சி போட்டுருவாங்க. அது ஒரு பெரிய டிராபேக்காக இருக்கு.
ஆமாம்,
மைலேஜ் எவ்வளோ ப்ரோ தருது?
மைலேஜ் ஹைவேல ஓட்டணும் அப்படின்னா ஒரு 50 தரும்.
ம்,
சிட்டிக்குள்ளே ஓட்டணும் அப்படின் போது கொஞ்சம் அதில் ட்ராப் ஆகும், ஒரு 45 46 அந்த மாதிரி தான்.
அந்த இதில் தான் தருது.
ஆமாம்,
ஓகே. இப்போ கார்னரிங் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதாச்சும் ஸ்கிட் ஆகுற மாதிரி, ஏதாச்சும் வாடுற மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஃபீல் ஆகுதா?
கண்டிப்பாக பேக் டயர் வந்து ரொம்ப சின்னது.
ஓ
இது 125 cc அப்படின்றனால அவங்க அதை கன்சிடர் பண்ணலை.
ஓ
ரொம்ப சின்ன டயராக போட்டனால நம்ம 125 தான் ஓட்டுறோம்னு தெரியும் போது கார்னர் போகும்போது நமக்கு தானாகவே அந்த ஃபியர் வந்துடும், ஸ்கிட் ஆயிருமோ அப்படின்ற.
ஓ, ஆமாம், நம்மளுக்கு ஒரு அந்த ஒரு ஃபீல் வரும். அப்படி ஃபீல் வராமல் ஓட்டினா நம்ம கரெக்டாக பண்ண முடியும்.
ஆமாம்
ஃபீல் வருதுன்னா நம்ம ஒரு ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஸ்லிப் ஆயிருப்போம். ஒரு லைட்டாக ஒரு ஜெர்க் ஆகுனா தான் நம்மளுக்கு அந்த பயன்றது வரும்.
ஆமாம், கண்டிப்பாக பயம்.
டாப் ஸ்பீட் எவ்வளோ ப்ரோ போயிருக்கீங்க இந்த வண்டியில்?
நான் இது வரைக்கும் 95 வரைக்கும் போயிருக்கேன். அதுக்கு மேலே வந்து நம்ம வண்டிக்கு நம்ம ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி நமக்கே ஃபீல் ஆகும்.
ஓ, அந்த அதனால கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கீங்க.
ஆமாம், அதனால அதுக்கடுத்து அப்படியே
இல்லை, 95 போகும்போது வாப்ளிங் ஆகல எதுவும் வண்டி ஆடுறது?
இல்லை, அந்த மாதிரி எதுவும் இல்லை.
ம்.
95 போகுது அப்படின் போது நம்ம வண்டி டயரையும் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கப்போம்.
ஓ, கரெக்டா.
சடனாக நம்ம திருப்புறோம் அப்படின்போது கண்டிப்பாக ஸ்கிட் ஆக சான்ஸ்.
அது சரிதான். அதே மாதிரி பிரேக்கு டக்குன்னு போடும்போது நம்மளுக்கு நிற்காது, ஏபிஎஸ் இல்லாதனால நம்மளுக்கு அது கொஞ்சம் பயமாவே தான் இருக்கும்.
ஆமாம், அதோட டக்குன்னு நிற்கவும் செய்யும். ஆமாம்,
இந்த
சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் கொடுத்துருந்துருக்கலாம். பட் அவங்க அதை வந்து
செஞ்சிருக்கலாம். நானும் அதான் ரொம்ப, நாங்களும் அதான் நிறைய பேர் அதான் சொல்லியிருக்காங்க. ஒரு சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் கொடுத்ததுனால எங்களுக்கு மழை காலத்துல ஏதோ ஒரு சடன் வரும்போது எங்களுக்கு கொஞ்சம் சேஃப்டியா இருந்திருக்கும்.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்.
இதுல அதை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு. ஆனா 200ல பக்காவா கொடுத்துட்றாங்க.
கொடுத்துருக்காங்க.
NS 200ல எல்லாமே இருக்கு. ஓகே, அந்த இதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு இதை கொஞ்சம் பிரேக்ல வந்து நான்
ரேட்டு ப்ரைஸ் கம்மின்றனால எவ்வளோ எவ்வளோ.
சரிதான். ஆனா பிரேக்ல வந்து அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்க வேணாம், கொடுத்துருந்துருக்கலாம்.
ஆமாம், கொடுத்துருந்துருக்கலாம்.
கொடுத்துருந்தா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
ஏன்னா நம்மளோட வண்டி எடுக்கிறோம்னா நமக்கான அந்த இது வந்து சேஃப்டி முக்கியமாக இருக்கும்.
சேஃப்டி முக்கியம். அவங்க அதுல கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கலாம்.
ஆமாம்,
பிரேக்ல வந்து ரொம்ப சேஃப்டியானது அதுல. ஆனா அவங்க அதை மிஸ் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் சர்வீஸ் எவ்வளவு ப்ரோ வந்துச்சு?
ஃபஸ்ட் சர்வீஸ் வந்து 700 வந்துச்சு.
ஏன்னா நான் ஏதாச்சும் மாத்தினது லிஸ்ட் எதுவும் என்னன்னு சொன்னாங்களா?
இல்லை, பெருசாக எதுவும் மாற்றலை. செயின் லூப்ரிகேஷன் போட்டிருக்காங்க.
ஓ,
நெக்ஸ்ட் வந்து water service, oil change, அவ்வளோதான்.
oil change, அந்த 3 தான். ஓகே, எங்கிட்ட அதுல என்னாச்சும் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இல்லாட்டினா ரொம்ப ஃபர்ஸ்ட் சர்வீஸ் அப்படின்னும் போது ரொம்ப போட்டு காசெல்லாம் இழுக்காம ஓரளவுக்கு. ஏன்னா பொதுவாக பஜாஜ் அப்படின்னும் போதே உங்களுக்கு சர்வீஸ் வந்து கொஞ்சம் ஸ்பேரும் கொஞ்சம் கம்மியான ரேட்ல தான் இருக்கும்.
சர்வீஸ்.
E20
ஆமாம், E20 model. இது வந்து நான் வந்து ஒரு 2-3 ஷோரூமில் வந்து பைக் கேட்டப்போ E20 இல்லை அப்படின்னு தான் சொன்னாங்க.
மாடலு.
ஏன்னா மே மந்த் அந்த மந்தில் மேனுஃபேக்சர் ஆச்சு.
ஓ ஓ, அதனால
E20 இல்லைங்கனால ஒரு 2 வீக்ஸ் வெயிட் பண்ணி E20 வேணும் அப்படின்னு E20 எடுத்தேன்.
பரவாயில்ல, நல்லதுதான். ஃபியூச்சர்ல வந்து E20 petrol தான் எல்லா இடத்துலையும் நிறைய கிடைக்குன்றதுனால அதனால இது வந்து அதுல ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணாம சூப்பரா போட்டிருக்காங்க.
ஆமாம்,
ஏதாச்சும் ஒன்று இந்த வண்டியில இதை சேர்த்துருக்கலாம், அப்படி சேர்த்துருந்தா இது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க ஏதாச்சும் ஒன்று நினைக்கிறீங்களா?
பெருசாக எதுவும் இல்லை, டயர் தான்.
டயர் தான் கொஞ்சம் பின்னாடி சைஸை வந்து நம்ம கொஞ்சம் அந்த 200
டயர் மெயினாக. ஆமாம், அட்லீஸ்ட் ஒரு 160ல் இருக்கிற சைஸாச்சும் கொடுத்துருந்தோம்.
கொடுத்துருந்துருக்கணும். ரொம்ப வந்து சின்னதாக கொடுக்கும்போது என்ன நினைக்கிறேன்னா 100 90 100 நம்ம தான் இருக்கும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான் இருக்கும்.
அவ்வளோதான்.
அந்த இது மட்டும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் மற்றபடி எல்லாமே உங்களுக்கு ஓகே தான்.
மற்றபடி எல்லாமே நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஓகே.
பேக் பெயின் ஏதாச்சும் வருதா ப்ரோ? கொஞ்சம் லாங்கில் இது ஓட்டுனா?
பெயின் இது வரைக்கும் வந்து நான் ரொம்ப லாங் ஓட்டுனது இல்லை, அதனால எனக்கு அந்த சிட்டிக்குள்ளே தான்
ஓ, சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுனால உங்களுக்கு தெரியல. அதே மாதிரி இந்த ஷோல்டர் பெயின் வந்ததில்லை.
சோல்டர் பெயின் வந்து
கொஞ்சம் லாங்கில் போனோம்னா அடுத்து ஏதாச்சும் ஒன்னா தெரியும்.
கண்டிப்பாக. ஆமாம்,
சரிதான். ஓகே ப்ரோ, இது வரைக்கும் எங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்கு இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
Okay, thank you.
Thank you.